இது Mystic Tales by Two Times. இந்திய மண்ணுடைய கட்டிடக் கலையையும் நம்முடைய வீர மன்னர்களும் ஞான ரிஷிகளும் கடல் கடந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. அவங்க தடம் பதித்த கம்போடிய கோயில்களின் விசித்திரங்கள் என்ன? வாங்க வீடியோல பார்க்கலாம். இந்தியாவுல மிகப்பெரிய கோயில்கள் இருக்கு. ஆனா உலகத்திலேயே மிகப்பெரிய கோயில் angkorwat திருக்கோயில். வெறும் முப்பத்தி ஏழு வருஷங்களுக்குள்ள எப்படி இவ்வளவு பெரிய கோயிலை கட்டி முடிச்சாங்கிறது இதுவரைக்கும் யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாத மர்மம். பிரபஞ்சத்தின் மையமான மேருமலையை குறிக்கிற அமைப்பை கொண்டது. கோள்களின் நகர்வை அடிப்படையாக வச்சு கட்டப்பட்டது. உலகத்தின் எட்டாவது அதிசயம். Preah Vihear மலை மேல கட்டப்பட்ட ஒரு சிவாலயம். இந்த கோயிலின் பாறைகள்ல இருக்கிற துளைகளுக்கு பக்கத்துல காதை வச்சு கேட்டா மெல்லியதாக ஓம்னு ஒரு ஒலிய கேட்கலாம். My Son Sanctuary பல இந்து கோயில்களின் தொகுதி. செங்கலால கட்டப்பட்ட இந்த கோயில்ல அமானுஷ்யமான ஒரு பைண்டிங் மெட்டீரியலை பயன்படுத்தியிருக்காங்க. பல போர்களையும் கால மாற்றங்களையும் தாங்கி நிக்குது இந்த கோயில்கள். இதுக்கு கீழே வியட்நாமுக்கு போக சுரங்க பாதைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த தொன்மை கம்போடிய திருக்கோயில்கள்.
வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா சோழா சோழா.